அவசர கதியில் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் இந்த சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எஸ்.டி.பி.ஐ. கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கோவையில் வலியுறுத்தியுள்ளார். எஸ்.டி.பி.ஐ. கட்சியின் பூத் கமிட்டி மாநாடு கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் மண்டப அரங்கத்தில் நடைபெற்றது. மாநாட்டை தொடர்ந்து எஸ்.டி.பி.ஐ. கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், குறைந்த மக்கள் தொகை கொண்ட ஆக்ரா, லக்னோ போன்ற நகரங்களுக்கு மெட்ரோ திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்த ஒன்றிய அரசு மிக பெரிய தொழில் வளங்களை கொண்டுள்ள கோவை, மதுரை போன்ற நகரங்களுக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை புறக்கணிப்பது ஒன்றிய அரசு தமிழகத்தின் மீது காட்டும் ஓர வஞ்சனையாக பார்ப்பதாக அவர் தெரிவித்தார். எனவே தமிழக மக்களின் நீண்டகால கோரிக்கையையும் மாநில அரசின் முயற்சியையும் மதித்து கோவை மற்றும் மதுரை மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு ஒன்றிய அரசு உடனடியாக ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று எஸ்.டி.பி.ஐ. கட்சி வலியுறுத்துகிறது என்று அவர் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், மோடி தலைமையிலான ஒன்றிய பாஜக அரசு 4 தொழிலாளர் விரோத கருப்பு சட்ட தொகுப்புகளை நாடு தழுவிய அளவில் அமல்படுத்தியிருப்பது இந்திய தொழிலாளி வர்த்தகத்தின் மீது தொடுக்கப்பட்டுள்ள மிக கொடூரமான தாக்குதல் எனவும், சீர்திருத்தம் என்ற போர்வையில் தொழிலாளர்களை நவீன அடிமைகளாக மாற்றி உலக அளவில் தொழிலாளர்கள் போராடி பெற்ற ஒரு நாளைக்கு 8 மணி நேர வேலை என்று இருப்பதை ஒரு நாளைக்கு 12 மணி நேர வேலையாக சட்டப்பூர்வமாக்கி தொழிலாளர்களின் நலனை கார்ப்பரேட்களிடம் அடகு வைப்பதாக அவர் விமர்சித்தார். எனவே இந்த 4 தொழிலாளர் விரோத கருப்பு சட்ட தொகுப்புகளையும் உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று ஒன்றிய பாஜக அரசை எஸ்.டி.பி.ஐ. கட்சி வலியுறுத்துவதோடு, இந்த விவகாரத்தில் தொழிலாளி வர்த்தகத்தின் உரிமைகளை காக்க எஸ்.டி.பி.ஐ. உறுதியுடன் போராடும் என்றும் உறுதியளித்தார். தொடர்ந்து பேசிய அவர், தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் பெரும் குளறுபடிகளுடன் மக்களுக்கு அளவு கடந்த இன்னல்களை ஏற்படுத்தியவாறும் நடைபெற்று வருவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தற்போது வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து பல மாவட்டங்களில் மழை வெள்ள பேரிடர் நிலவுகிறது. கனமழை வெள்ளத்தின் காரணமாக மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர இயலாத நிலை உள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபட்டுள்ள அலுவலர்களும் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இவ்வாறிருக்க தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி டிசம்பர் 4ஆம் தேதி வரை மட்டுமே விண்ணப்பங்கள் பெறப்படும், எவ்வகையிலும் கால அவகாசம் நீட்டிக்கப்படாது என்று உறுதியாக அறிவித்திருப்பது மக்களையும் அலுவலர்களையும் மேலும் நெருக்கடிக்கு ஆளாக்குவதாக உள்ளது. வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது மக்களின் வாக்குரிமையை உறுதிப்படுத்துவதற்கான கருவியாக இருக்க வேண்டுமே தவிர அவர்களை ஒதுக்கி விடுவதற்கோ அல்லது வாக்குரிமையை பறிப்பதற்கோ பயன்படுத்தப்படும் ஆயுதமாக மாறிவிடக்கூடாது. எனவே அவசர கதியில் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் இந்த சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
கோவை மண்டலத்தினுடைய தொழில் முன்னேற்றத்திற்கு தேவையான காத்திரமான நடவடிக்கைகளை, திட்டங்களை ஒன்றிய மாநில அரசுகள் எடுத்திட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மோடி தலைமையிலான பாஜக அரசு ஒரு 4 தொழிலாளர் தொகுப்பு சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறது. இது அப்பட்டமான ஜனநாயகத்தின் மீதான தாக்குதல். 8 மணி நேர வேலை, 8 மணி நேர ஓய்வு, 8 மணி நேர உறக்கம் என்று சொல்லுகிற உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள் என்று சொல்லி போராடி பெற்ற உரிமைகளை இந்த மோடி அரசு சத்தமில்லாமல் 4 தொகுப்பின் கீழ் 12 மணி நேர வேலை என்று கொண்டு வந்திருப்பது முழு முதலாக தொழிலாளர்களை கார்ப்பரேட்டுகளுக்கு அடிமையாக்குகிற ஒரு சட்டம். எனவே இந்த சட்டத்தை ஒருபொழுதும் எஸ்டிபிஐ கட்சி அனுமதியாது. தொழிற்சங்கங்களோடு இணைந்து நடத்தப்படுகிற போராட்டத்தில் எஸ்டிபிஐ கட்சி பங்கேற்கும். தொழிலாளர்களுக்கு வேண்டிய அத்தனை உரிமைகளையும் பெற்றுத் தருவதிலே எஸ்டிபிஐ முதல் ஆளாக களப்பணி செய்யும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக ஒன்றிய மாநில அரசுகளுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.